அப்படியே எடு, அப்படியே எடு. அசையாதீங்க, அசையாதீங்க. பேசு. எங்க சிக்க பாருங்க, ரெண்டுங்களும் எவ்வளோ அழகா உட்காந்து.
சிக்கும் சிம்பாவும் ரெண்டுக்கும் சாப்பாடு சண்டை போட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க, போட்டி போட்டுட்டு. அங்க பாருங்க, மீன் சாப்பிட்டுட்டு இருக்காரு. எவ்வளோ பயந்துட்டு ஓடினார் சிக்கை பார்த்து சிம்பா. இப்போ ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. பரவாயில்லையே, சாப்பாட்டுலலாம் விட்றாரு. வேற ஒரு பூனையாக இருந்தால் கடிச்சு கொதறிடுவாருங்க. பாருங்க என்ன ஜாலியாக. ஐயோ ஐயோ, கொஞ்சல் வேற. இதுதான் பூனை பொழுதுபோக்கு. மழை பெய்யுது, வெளியே ஒருத்தர் கூட்டிகிட்டு போக சொல்லி கத்திட்டு இருக்கார். சென்னையில் புயல் மழை. பாருங்க என்னங்க. ஐயோ, போட்டி போட்டு சாப்பிட்றாரு. காலையிலேருந்து சாப்பிடாத இருந்தார். இப்போ சிக்கு வந்து சாப்பிடுவோம், சிம்பா சாப்பிட்றாரு. சிக்கு நீ போய் சாப்பிடு, அப்போ தான் சிம்பா சாப்பிடுவான். காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. சிக்கு போயிட்டானா? சிக்கு நீ போய் சிம்பா கூட சாப்பிடு போ. சிக்குமா சிம்பா சாப்பிட்டுட்டு இருக்கான் பாரு. எவ்வளோ ஜாலியாக எவ்வளோ ஆசையாக பார்த்தீங்களா? எங்கள் பையன் என்னை திட்டுறான், ஏம்மா மீடி பண்ணுறீங்க எல்லாத்தையும் முடிச்சிட்டு வந்து அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பார்க்குறேன், ரெண்டையும் மடியில் படுக்க வச்சு உக்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காரு. திட்டினாரு. அச்சோ தம்பி திட்டுறானே பையன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு என்னடா இது சிக்கு இவங்க சத்தத்துக்கானு சிம்பா சத்தத்துக்கான்னு போனால் இவங்க ரெண்டு பேரையும் பக்கத்து பக்கத்தில் ஒன்றா ரெண்டுங்களும் உக்காந்து தூங்குது. மடியில் வச்சு சேர் ஸ்டூல் போட்டு காலை மேலே தூக்கி வச்சு ரெண்டையும் மடியில் வயிற்று மேலே வச்சுட்டு டிவி பார்த்துட்டு போய் சோஃபாவில் உட்காந்துருக்காரு. எனக்கு சிரிப்பு வந்துடுச்சு பார்த்தோன்னே. வேறு என்ன இந்நேரம் மீ சாப்பிட்றதுக்கு என்ன சண்டை நடக்கும். அவர் வந்து சிம்பா பேசாத இருக்கார். சிக்கு சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருக்குது. எவ்வளோ நல்லா இருக்கு பார்த்தீங்களா? ஆரம்பத்துலேருந்து நம்ம வளர்த்துனோம்னா கரெக்டாக இருக்கும். எங்கள் சிம்பாவை இது ரியானை தம்பி கொஞ்சம் பெருசாக பிடிச்சிட்டு வந்துட்டான். நான் உடம்பு சரியில்லாத ஊரில் இருந்தேன். அந்த டைமில் பிடிச்சிட்டு வந்தனால அது நம்ம சொல்கிறது கேட்க மாட்டேங்குது. அடித்தா தான் கேட்குது ஒழிய வாயில் சொன்னால் கேட்க மாட்டேங்குது. கோவமாக திட்டினா தான் அது ரெண்டு தான் கேட்குது. சிட் டவுன் லை டவுன் அவ்வளோதான்.
இதெல்லாம் இதுங்கெல்லாம் பாருங்கள், இப்போ குட்டியிலேருந்தே குழந்தையிலேருந்து வளர்த்துறதுனால அங்கே பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக ரெண்டுமும். இதே வேறு பூனையாக இருந்தால் இந்நேரம் ஃபஸ்ட்டு பக்கத்தில் விடுமா, கடிச்சு கொதறி தூக்கிட்டு ஓடியே போயிடும். எங்கள் பெரிய சிம்பா அந்த வேலை பண்ணுவார். அவர் பெருசாக பிடிச்சிட்டு வந்து கொடுத்தாரு பால்காரர். இது குழந்தையிலே பிடிச்சிட்டு வந்துட்டோம். அதனால் பாருங்கள் அழகாக ரெண்டுமும் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்குது. இதை பார்க்குறவங்களாம் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி எங்கள் சிம்பாவும் எங்கள் சிட்டு சிக்கு சிக்குன்னு கூப்பிட்டுட்டு இருந்தோம், அது ஒரு மாதிரி இருக்குது, அதனால் சிட்டுன்னு கூப்பிட்றோம். சிட்டும் எங்கள் சிம்பாவும் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கு பாருங்க. குட்டி சிம்பா. அவரும் சாப்பிட்றாரு. ரெண்டு பேரும் போட்டி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படி பிடிச்சிருக்கா பாருங்கள். எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அழகாக இருக்கு பார்க்கறதுக்கு.
ஏ போச்சு கண்ணு குத்து.
அங்கே பாரு, மத்தியானம் கூட இப்படியே தான் தெரிஞ்சுது. இவர் உக்காந்தாரு, அது மேலே ஏறி இறங்கி உக்காந்துக்கிச்சு. இல்லை மதியானம் அதே உக்காந்துக்கிச்சு.
காலையில் கண்ணு
வேற மூணு நாய் அந்த இதை ஓட்டை பண்ணி அதுக்குள்ள போய் படுத்துருக்கு. காருக்கு வண்டி அடாடாடா. என்ன வேடிக்கை. நான் நினச்சேன் இதெல்லாம் ஆசைப்பட்டேன் நான். அப்பாவே பார்த்துட்டு திட்டவன் எடுத்து மடியில் தூங்க வச்சிட்டு இருக்காரு ரெண்டையும். அவ்வளோ திட்டு திட்டிட்டு. ஏன்னா மூணு பேர் சத்துட்டீங்கன்னு வந்து பார்த்தா அமைதியாக அப்படியே டிவி பார்த்துட்டு இருக்காரு. காலெல்லாம் அசைக்காத மடியில் வச்சுக்கிட்டு ரெண்டையும் ரெண்டு இது மாதிரி ஒட்டி படுத்து தூங்கிட்டு இருக்கு. ஐயோ இறக்கி
என்ன ஒரு பெஸ்ட்.
போச்சு கண்ணு குத்துறோம்.
அதுக்குள்ளே விடணும். கால் சந்தில் விட்டா சூடாக படுத்துக்கும். ஐயோ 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 சுகமாக இருக்காட்டுருக்குது. அதுக்கு தள்ள கடிச்சு தள்ள மாட்டேங்குது. மேலே ஏறிச்சா? ஐ ஐ. கால் சந்தில் விடுங்க, போய் சூடாக படுத்துக்கும்.